அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவஞான போதம் பயின்று கொண்டிருக்கின்றோம் இறைவன் அருளோடு. இதில் முதல் சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவன் அவள் அது எனும் அவை மூவினையின் தோன்றிய திதியை ஒடுங்கிய மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். பழங்கால செய்யுள் வடிவம், கவிதை நடை, வெண்பாக்கள். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விளக்கங்களும் உள்ளடக்கியிருக்கும். ஒரு எழுத்து ஒரு விளக்கத்தை அடக்கியிருக்கும், ஒரு வார்த்தை ஒரு விளக்கத்தை அடக்கியிருக்கும். இப்படி பல விளக்கங்களை உள்ளே கொண்டது இந்த முதல் சூத்திரமும். இதற்கப்புறம் வரும் எல்லாமே அப்படித்தான் இருக்குமானா அப்படித்தான் இருக்கும். புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முதல் சூத்திரத்தை மெய்கண்ட நாயனார் எப்படி பிரிக்கிறார் அப்படின்னா, ஒரு ரெண்டு வகையால் பிரிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்றார். இந்த உலகம் இரு பொருள்களால் ஆனது அப்படின்னு சொல்றார். என்ன அந்த இரு பொருள்கள் அப்படின்னா, ஒன்று உயிர் பொருள், இன்னொன்று ஜடப்பொருள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, உயிர் பொருளோ ஜடப்பொருளோ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இந்த தோன்றி நின்று அழியும் தன்மை வாய்ந்தது அப்படின்றார். இந்த உலகத்தில் ஒரு பொருள் தோன்றி நின்று அழியும் தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லிடுறார். அதே போல் இது சைக்கிளிக்காக நடந்துகிட்டு இருக்கு. மீண்டும் தோன்றி நின்று அழியும், இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இந்த தோன்றி நின்று அழியும் என்கின்ற இந்த கோட்பாடை ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர்தான் தலைவன். இந்த செயலை செய்யக்கூடிய தலைவன் அவனே இறைவன் அப்படின்னு சொல்லி மெய்கண்ட நாயனார் சொல்றார். அதற்கப்புறம் இந்த தன்மைகளை ஐந்தா பிரித்து நமக்கு சொல்றார். ஒரு 5 கூறுகளாக பிரித்து சொல்றார். அதில் முதல் கூறு என்ன பிரித்து சொல்றார் அப்படின்னா, எப்படி நம்ம இந்த உலகம் தோன்றி நின்று அழியும் மூன்று தொழில்களை உடையது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது இதை எப்படி சொல்ல வர்றாரு அப்படின்னா, அந்த முத்தொழிலை உடைய இந்த உலகம் ஒரு உட்பொருள்லேருந்து வந்திருக்கணும். இந்த தோன்றி நின்று அழிஞ்சாலும் அதுக்குன்னு வந்து ஒரு மெட்டீரியல், இந்த மேட்டர் ஆஃப் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொருளை உருவாக்க தேவையான ஒன்று இருந்திருக்க வேண்டும், இல்லை ஒரு வெற்றிடத்திலிருந்து இது வரல அப்படின்ற விஷயத்த அவர் சொல்றார். ஏற்கனவே இருந்திருக்கணும், இப்போ வேற ரூபத்தில் இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். இரண்டாவது கூறுகளாக இது சொல்லுவார். எப்படிங்க ஏற்கனவே இருந்தது இப்போ வேற ரூபத்தில் இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, எப்படின்னா, சைவசித்தாந்தம் மண்பானை செய்யும் குயவனை எடுத்துக்காட்டாக வைத்துத்தான் இந்த உண்மையை நமக்கு விளக்குகிறது. ஒரு மண் குடமாகின்றது, பயன்படுத்தப்படுகின்றது, மீண்டும் மண்ணாகின்றது. ஆக தோன்றி நின்று அழியும் இந்த பொருள் ஒரு உட்பொருள்லேருந்து வந்தது. அந்த உட்பொருள் என்னன்னு கேட்டால் மண். ஆக உயிர்ப்பொருள் ஜடப்பொருள் என்கின்ற இரு பொருட்களாலான இந்த உலகம் இந்த தன்மையை வாய்ந்தது அப்படின்ற முதல் கருத்தை, ஒரு சிறு விளக்கத்தை, இந்த முதல் சூத்திரத்துக்கு உண்டான கருத்தை நமக்கு விளக்குகிறார். அடுத்தபடியாக இந்த உலகம் இந்த மண்பானை தான் அதுக்குண்டான எடுத்துக்காட்டுன்னு நான் சொல்லிட்டேன்னா, இந்த மண்பானையை செய்யக்கூடிய ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு குயவன் நம்ம பேர் வச்சிருக்கோம். அதே போல இந்த உலகம் ஒரு செய்வோனை உடையது. அந்த செய்வோன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, இதை செய்யறதுக்கு அந்த செய்வோன் ஒருத்தர் இருக்காருன்ற ஒரு கோட்பாட்டை சொல்லுது. நான்காவது பிரிவா என்ன சொல்றாருன்னா, இந்த உலகம் ஒரு செய்வோனை உடையது, அவரால் தான் ஒன்று செய்யப்பட்டது அப்படின்னா அவர் அழித்தற் கடவுளே அப்படின்ற ஒரு கோட்பாட்டை இங்கே வைக்குது. அவர் அழிக்கிற கடவுள் தான் அப்படின்னு கோட்பாட்டை வைக்குது. எப்படிங்க அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல ஒரு பொருள் தோன்றி நின்று மறைந்தது, மண்பானை தோன்றியது, பயன்படுத்தப்பட்டது, மறைந்தது, இதை செய்தது குயவன். ஆனால் இந்த பானையை செய்யும் பொழுது குயவன் படைக்கும் கடவுள் பிரம்மாவாக இருக்கின்றான். இந்த மண்பானையை பயன்படுத்தும் போது, காக்கும் பொழுதும், உபயோகப்படுத்தும் போதும் காக்கும் கடவுளாகிய விஷ்ணு பகவானாக இருக்கின்றான். மூன்றாவது, இதே மண்பானையை உடைத்து வேறொரு பொருளாக மாற்ற வேண்டும், வேறொரு பரிணாமத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்து அதை அழிக்கும் பொழுது அழித்தற் கடவுளாகிய ருத்ரனாக இருக்கின்றார். ஆக இந்த ஆக்கம், அளவு, இறுதி என்கின்ற இந்த சுழற்சிக்கு காரணமாக இருப்பது ஒரு அழிக்கும் கடவுள்தான் அப்படின்னு நாலாவது பிரிவில் சொல்ல வர்றார். ஐந்தாவது கூறா என்ன சொல்றாருன்னா, ஆக இந்த சுழற்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய அழித்தல் கடவுளாக இருக்கக்கூடியவர் அவர் தான் முதலானவன் அப்படின்ற ஒரு வார்த்தையை இங்க சொல்றார். ஏன் அப்படின்னா, அழித்தற் கடவுள் தான் ஃபர்ஸ்ட், அவர் தான் முதலானவன், தலைவன் அப்படின்னா ஏன்னா அவன் அழிக்கவில்லை என்றால் ஒரு பொருள் உருவாகாது. அவன் அழிக்கவில்லை என்றால் ஒரு பொருள் உருவாகாது. பானை செய்யும் குயவன் அதை பயன்படுத்தி வேறொரு பானையாக மாற்றும் பொழுது, அதை அழிக்கும் பொழுது அது வேற ஒரு பொருளாக மாறுது. இப்போ இந்த மாறக்கூடிய பொருளை நாம் செய்யணும்னா ஒன்று அழிக்கணும். அப்போ அழிக்கிறவர் தான் தலையாய கடவுள், அவர் தான் தலைவன்னு முடிவு பண்ணுறோம். இந்த மெய்கண்ட நாயனார் சொல்லக்கூடிய உரையின்படி அவரே தலைவர் ஆகின்றார். அப்போ இந்த இடத்துல செஞ்சாலும் பயன்படுத்தினாலும் அழித்தாலும் அழித்தவர் முதலாவதானாலும் எப்படி பார்த்தாலும் கடவுள் ஒருவனே, இறைவன் ஒருவனே என்கின்ற ஒன்றை தீர்க்கமாக சொல்லி முடிக்கின்றார். முதல் செய்யுள் பல பரிணாமங்களை உடையது, இரண்டாம் செய்யுள் அதே போல் பல பரிணாமங்களை உடையது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில விளக்கங்களை நாம் இந்த உலகாயுத விளக்கங்களை, சில ஆன்மீக விளக்கங்களை தெரிந்து கொண்டாக வேண்டும். தொடர்வோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.